என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க. Welcome to the world of
மலைடா அண்ணாமலை.
Hey friends, இன்றைக்கி நம்ம பினாங்கில் இருக்க லிட்டில் இந்தியாவுக்கு வந்திருக்கோம். லிட்டில் இந்தியா போன உடனே நாங்கள் போன முதல் இடம் ஸ்ரீ மகா மாரியம்மன் டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து 200 வருஷம் பழமையான டெம்பிள் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போய் மாரியம்மனை தரிசிக்கலான்னு உள்ளே போனால் கேமரா அலோடு இல்லைன்ட்டாங்க. மாரியம்மனை தரிசிச்சுட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு வெளியே வந்து நின்று அந்த கோபுரத்தை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த கோயிலில் பார்த்த ஒரு விஷயம் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. அது என்னென்னா, உள்ளார வந்து கோயிலினுடைய வரலாற்றை வந்து அவங்க இங்கிலீஷ்லேயும் சைனீஸ்லேயும் எழுதி போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து தமிழ் இல்லை. அப்போ கூட நான் என் கூட வந்த மலேசியன் நண்பர்கிட்ட கேட்டேன், ஏன் தமிழ் இல்லைன்னு. அது அவருக்கே தெரியல. இந்த கோயில் காலையில் 8 மணிக்கு ஓப்பன் பண்ணி மத்தியானம் 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. ஈவினிங் வந்து 5 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. எல்லா நாளுமே திறந்திருக்கும் இந்த கோயில். அதே மாதிரி இந்த கோயில் வந்து லிட்டில் இந்தியாவில் இருக்கிறதுனால நிறையா டூரிஸ்ட்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வராங்க. ஸோ நம்ம வெளியே வந்து பார்த்தா தெரியும், லிட்டில் இந்தியாவை சுற்றி காட்ட ஒரு டூரிஸ்ட் கைடோட நிறைய பேர் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் அந்த கோயில் முன்னாடி நின்று ஃபோட்டோ வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த கோயிலேருந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்தால் அங்கே ஒரு Penang ஃபேமஸ் சமோசா கடைன்னு இருந்தது. பார்த்தா கடையில் பஜ்ஜி, போண்டா, முறுக்கு, அதிரசம் எல்லாமே சுட்டு வச்சுருந்தாங்க. எல்லா ஸ்நாக்ஸுமே ஒரு வெள்ளி போட்டிருந்தாங்க. ஆனால் சிக்கன் சமோசா, எக் சமோசா, அதுக்கப்புறம் மீன் சமோசா இதெல்லாம் 1.5 வெள்ளி போட்டிருந்தாங்க. மட்டன் சமோசா மட்டும் 2.5 வெள்ளி. ஒரு வெள்ளிக்கு பரவாயில்ல, நல்ல ஸ்நாக்ஸ் கிடச்சிது. ஒரு சில ஸ்நாக்ஸ் சூடாக இருந்தது, ஆனால் சில இது சூடாக இல்லை. நீங்கள் Penang போனால் மறக்காமல் இந்த Penang ஃபேமஸ் சமோசா கடையில் இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்க அந்த மாரியம்மன் கோயிலில் போய் மாரியம்மனை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends. உங்களை அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல கண்டென்ட்டோடு உங்களை பார்க்குறேன்.